ஒரு பரீட்சை எழுதுறது நம்மளோட அடிப்படை உரிமை, அதுவும் வாழ்வதற்கான உரிமைன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு படிச்சு பரீட்சைக்காக ரெடியா இருக்கீங்க. ஆனா திடீர்னு ஒரு கம்ப்யூட்டர் கோளாறுனால உங்களால பரீட்சையே எழுத முடியல. உங்க எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சுன்னா எப்படி இருக்கும்?
சரியா இதே மாதிரி ஒரு கேள்விக்கு தாங்க சமீபத்துல நம்ம நாட்டு நீதிமன்றம் ஒன்னு பதில் சொல்லியிருக்கு. அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு இந்த மாதிரி ஒரு சிக்கலான விஷயத்துக்கு ஒரு தெளிவான பதில கொடுத்திருக்கு. வாங்க அந்த கேஸ் என்னன்னு பாப்போம்.
முதல்ல இந்த முழு கதைக்கும் காரணமா இருந்த அந்த மாணவியோட போராட்டத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது உண்மையிலேயே ஒரு கெட்ட கனவு மாதிரி தான்.
இவங்க பேரு ஸ்ரேயா பாண்டே. BSc biology first year படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். எவ்ளோ கனவுகளோட காலேஜ்ல சேர்ந்திருப்பாங்க இல்லையா? ஃபீஸ் எல்லாம் கட்டி படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, அவங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. பாருங்க, ஜூலை மாசம் காலேஜ்ல சேர்றாங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா நவம்பர் மாசம்தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. பரீட்சைக்கான அட்மிட் கார்டே வரல. என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்து கடைசியில ஜனவரி மாசம் இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போகுது. இந்த கேஸ்ல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஸ்ரேயா எப்படி காலேஜுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் நடுவுல ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டாங்கன்றது தான். ஒரு சிஸ்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன பெரிய பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். யூனிவர்சிட்டியோட ஆன்லைன் போர்ட்டல்ல அவங்களோட அப்ளிகேஷன் டிராஃப்ட் மோட்லயே நின்னுடுச்சு. அவ்வளவுதான். பார்க்க சின்ன தப்பு மாதிரி தெரியுது, ஆனா அதோட விளைவு ரொம்பவே பெருசு.
முதல்ல ஸ்ரேயா மட்டும் தனியா இல்ல, அவங்க மாதிரி மொத்தம் 30 மாணவர்களுக்கு இதே பிரச்சனை இருந்திருக்கு.
ஆனா என்னாச்சு தெரியுமா? யூனிவர்சிட்டி ஏதோ சரி பண்ணினதுல 25 பேரோட பிரச்சனை தீர்ந்துடுச்சு. ஆனா ஸ்ரேயா உட்பட ஒரு 5 பேர் மட்டும் அப்படியே நட்டாத்துல விடப்பட்டாங்க.
இங்க தாங்க அசல் ஆட்டமே ஆரம்பிக்குது. ஒருத்தர் மேல ஒருத்தர் பழிய தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. காலேஜ் என்ன சொல்லுதுன்னா, நாங்க 30 பேர் லிஸ்டையும் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிட்டோம், அவங்க 25 பேருக்கு தான் சரி பண்ணாங்கன்னு சொல்றாங்க. யூனிவர்சிட்டி தரப்புல இல்ல இல்ல, டைம் கொடுத்தும் காலேஜ் அவங்க ரெக்கார்டை அப்டேட் பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டது யாரு? ஸ்ரேயாவோட ஃபியூச்சர் தான்.
இந்த இழுபறிக்கே ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருந்தப்பதான் உயர்நீதிமன்றம் உள்ள வருது. இதுதான் அந்த முழு கேஸ்லயும் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ரெண்டு தரப்பு வாதத்தையும் பொறுமையா கேட்ட கோர்ட் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அடிச்சு சொல்லுச்சு. இந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம் யாரா வேணா இருக்கட்டும், ஆனா அந்த மாணவி மேல ஒரு தப்பும் கிடையாது.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, மாணவி மேல தப்பு இல்ல, ஆனா ஒரு சின்ன டெக்னிக்கல் பிரச்சனை எப்படி ஒருத்தரோட அடிப்படை உரிமையை பாதிக்கிற விஷயமா மாறும்? கோர்ட் எதை எப்படி பார்த்துச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
கோர்ட்டு இந்த கேஸ ஒரு சாதாரண அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனையா பார்க்கவே இல்ல. அதுக்கும் மேல போய் இத ஒருத்தரோட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விஷயமா பார்த்துச்சு.
இந்த தீர்ப்புக்கான அடித்தளத்தையே கோர்ட்டு நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து தான் எடுத்தது. குறிப்பா Article21. இதுதான் நமக்கு வாழ்வதற்கான உரிமையை கொடுக்குது.
இப்போ கேளுங்க அந்த தீர்ப்போட முக்கியமான வரிய. கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, பரீட்சை எழுதுறது Article21 கீழே வர்ற வாழ்வதற்கான உரிமையில ஒரு பகுதி. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆழமான சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இது.
ஏன் அப்படி சொன்னாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா வாழ்வதற்கான உரிமைன்றது சும்மா உயிர் வாழ்றது மட்டும் இல்ல, ஒரு கண்ணியமான வாழ்க்கைய வாழ்றது. ஒரு நல்ல பரீட்சையில பாஸ் பண்ணா நம்ம வாழ்க்கை தரம் உயரும், ஒரு நல்ல கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும் இல்லையா? சோ அதனால தான் பரீட்சையும் வாழ்வதற்கான உரிமையில ஒரு பகுதின்னு கோர்ட் சொல்லுது.
உண்மையில இந்த மாதிரி ஒரு வாதம் இது முதல் தடவை இல்ல. அலகாபாத் உயர்நீதிமன்றம் இதுக்கு முன்னாடி 2023ல டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பையும் சுட்டிக்காட்டுச்சு. அந்த தீர்ப்புலயும் இதே தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை பரீட்சை எழுத விடாம தடுக்கிறது அவங்களோட வாழ்வதற்கான உரிமையை பறிக்கிற மாதிரி தான்.
சரி, இவ்ளோ பெரிய சட்ட விவாதத்துக்கு அப்புறம் கடைசியா ஸ்ரேயா பாண்டேவுக்கு என்ன தீர்ப்பு கிடைச்சது? அவங்களுக்கு நீதி கிடைச்சதா?
கோர்ட்டோட உத்தரவு ரொம்பவே நேரடியாவும் தெளிவாவும் இருந்துச்சு. ஒன்னு, 2 வாரத்துக்குள்ள அந்த மாணவிக்கு தனியா ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம் நடத்தணும். 2, அவங்களோட ரிசல்ட்டை சீக்கிரமா வெளியிடணும். 3, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்க அவங்களோட எல்லா ரெக்கார்டையும் சரி பண்ணி பத்திரப்படுத்தணும். மொத்தத்துல இந்த தீர்ப்பு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு சிஸ்டம் ஒரு தனி மனுஷிய கைவிடும்போது சட்டம் அவங்கள பாதுகாக்க முன்னாடி வந்து நிக்கணும். அதுதான் நடந்திருக்கு. இந்த தீர்ப்பு ஸ்ரேயாவுக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்துருச்சு. ஆனா இது நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. நம்ம வாழ்க்கைய இப்ப முழுக்க முழுக்க கட்டுப்படுத்துறது டெக்னாலஜி தான். அந்த டெக்னாலஜி தப்பு பண்ணா அதுக்கு யார் பொறுப்பு? அந்த சிஸ்டமா, இல்ல அதை உருவாக்குன நாமளா? யோசிச்சு பாருங்க.